ஜனவரி 15 புனித வனத்துச் சின்னப்பர். எகிப்து நாட்டில் தபேஸ் பகுதியில் வாழ்ந்த இறைபக்தி நிறைந்த செல்வந்த குடும்பத்தில் கிபி 229ஆம் ஆண்டு பிறந்தார் வனத்துச் சின்னப்பர். தன் பெற்றோரினால் இறைபக்தியோடு வளர்க்கப்பட்ட இவர் தன் 15வது வயதில் தன் பெற்றோரை இழந்து தனிமையில் வாழ்ந்தார். கிபி 250ஆம் ஆண்டு அரசன் தீசியுஸ் கிறிஸ்தவர்களை கொன்றழிக்க தன்னை காத்துக்கொள்வதற்காக தபேசின் அருகிலுள்ள பாலைவனத்திற்குச் சென்ற இவர் அங்கிருந்த சிறு குகையில் தங்கி தனிமையில் ஜெபித்து வாழ்ந்தார். அனுதினமும் ஒரு காக்கை தருகின்ற அரை அப்பத்தினையும் குகையின் அருகிலிருந்த பேரீச்ச மரத்தின் பழங்களையும் உணவாக உட்கொண்ட வனத்துச் சின்னப்பர் பேரீச்ச இலைகளை ஆடையாக அணிந்து கொண்டார். இவரது காலத்தில் வாழ்ந்த வனத்து அந்தோணியாருக்கு இறைவன் வனத்து சின்னப்பரை பற்றி வெளிப்படுத்த வனத்து அந்தோணியார் இவரை சந்தித்து இறை அனுபவங்களை பெற்றார். தான் மரிக்க இருப்பதினை வனத்து அந்தோணியாரிடம் தெரிவித்த வனத்து சின்னப்பர் தான் இறந்த பின்பு புனித அத்தனாசியாரின் அங்கியினை தன் உடலின் மீது போர்த்தி புதைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தன் ஜெபம் மற்றும் தவத்தின் வாயிலாக ஆண்டவரோடு ஒன்றிணைந்து வாழ்ந்த அருட்துறவி வனத்துச் சின்னப்பர் கிபி 341ஆம் ஆண்டு தன் 113வது வயதில் விண்ணகமடைய அவர் கேட்டுக்கொண்டதன்படி புனித அத்தனாசியாரின் அங்கியானது அவரது உடலில் போர்த்தப்பட்டு அடக்கம் செய்யப்பட்டது. அருட்துறவி வனத்து சின்னப்பரின் நல்லடக்கத்திற்கு 2 சிங்கங்கள் குழியினை வெட்டி உதவி செய்ததாக புனித ஜெரோம் பதிவு செய்கிறார். உலக வாழ்வினை துறந்து பாலைவனத்தில் 90 ஆண்டுகள் ஜெபித்து வாழ்ந்த முதல் வனவாசியான வனத்துச் சின்னப்பரை திரு அவை புனிதராக உயர்த்தியது. புனித வனத்துச் சின்னப்பரின் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் வனப்பகுதியில் வாழுகின்ற மக்களுக்காகவும் அவர்களின்